அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஷீபா. உங்களோட கனவு இல்லத்தை நனவாக்க வழிகாட்டும் Dream Home Guide சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்த பணத்தை போட்டு ஒரு இடம் வாங்கும்போதோ அல்லது வீடு கட்டும்போதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட அது நம்ம மொத்த சேமிப்பையும் காலி பண்ணிடும். இன்னைக்கு இருக்கிற ரியல் எஸ்டேட் உலகத்துல பலருக்கும் தெரியாத ஐந்து பயங்கரமான மோசடிகள் என்ன, அதிலிருந்து உங்க பணத்தை எப்படி பாதுகாக்கிறது, இத பத்தி தான் இன்னைக்கு நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வீடியோவோட கடைசியில நீங்க ஒரு இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா செக் பண்ண வேண்டிய ஒரு சீக்ரெட் டிப்ஸ பத்தி சொல்ல போறேன். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க யாராலையும் ஏமாற மாட்டீங்க. சோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மோசடி நம்பர் ஒன்று, போலி ஆவணங்கள், ஃபேக் டாக்குமெண்ட்ஸ். முதல் விஷயம் டாக்குமெண்ட் மோசடி. ஒரு நிலத்துக்கு உரிமையாளரே இல்லாத ஒருத்தர் ஒரிஜினல் பத்திரம் மாதிரியே போலியா தயார் செஞ்சு உங்ககிட்ட விற்க முயற்சிப்பாங்க. தப்பிக்க வழி, வெறும் போட்டோ காப்பியை மட்டும் நம்பாதீங்க. ஒரிஜினல் பத்திரத்தை நேர்ல பார்த்து வெரிஃபை பண்ணுங்க. வில்லங்க சான்றிதழ் இசி குறைஞ்சது முப்பது வருஷத்துக்கு எடுத்து பாருங்க. மோசடி நம்பர் இரண்டு, அப்ரூவல் இல்லாத பிளாட்டுகள், அன்அப்ரூவ்ட் லேஅவுட்ஸ். அடுத்தது அப்ரூவல் மோசடி. டிடிசிபி இல்லனா சிஎம்டிஏ அப்ரூவல் இல்லாத இடத்த அப்ரூவல் வந்துடும்னு சொல்லி விப்பாங்க. அவங்க சொல்ற அப்ரூவல் நம்பரை வாங்கி அரசு இணையதளத்துல செக் பண்ணுங்க. அப்ரூவல் இல்லனா அந்த இடத்துக்கு பேங்க் லோன் கிடைக்காது, வீடு கட்டவும் முடியாது. மோசடி நம்பர் மூன்று, டபுள் ரெஜிஸ்ட்ரேஷன். ஒரே இடத்த ரெண்டு பேருக்கு விக்கிறது. ஒருத்தருக்கு வித்த அதே இடத்த இன்னொருத்தருக்கு தெரியாம வித்து ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. தப்பிக்க வழி, ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு காலையில ஒரு ஈசி போட்டு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் பட்டா உடனே மாறுற மாதிரி ப்ராசஸ் பண்ணுங்க. மோசடி நம்பர் நான்கு, மறைமுக கட்டணங்கள், ஹிடன் சார்ஜஸ். நாலாவது விலையில ஏமாத்துறது. முதல்ல ஒரு கம்மியான விலைய சொல்லிட்டு அட்வான்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் மெயின்டெனன்ஸ், ஜிஎஸ்டி, பார்க்கிங்னு எக்ஸ்ட்ரா லட்சக்கணக்குல கேட்பாங்க. அக்ரிமெண்ட் போடும்போதே ஆல் இன்க்ளூசிவ் பிரைஸ், அதாவது எல்லா செலவும் சேர்த்து என்ன விலைங்கிறத எழுத்துப்பூர்வமா வாங்கிக்கோங்க. மோசடி நம்பர் ஐந்து, பொய் வாக்குறுதிகள், ஃபேக் ப்ராமிசஸ். கடைசியா இல்லாத வளர்ச்சியை சொல்லி ஏமாத்துறது. இங்க ஏர்போர்ட் வரப்போகுது, மெட்ரோ வரப்போகுதுன்னு சொல்லி அதிக விலைக்கு விப்பாங்க. ஆனா அங்க எதுவுமே வராது. யாரோ சொல்றத நம்பாம அந்த இடத்தோட மார்க்கெட் வேல்யூவே நீங்களே நேர்ல போய் அக்கம் பக்கத்துல விசாரிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அந்த சீக்ரெட் டிப்ஸ், நான் வீடியோ ஆரம்பத்துல சொன்ன அந்த சீக்ரெட் டிப்ஸ் இதுதான். நீங்க எந்த இடம் வாங்குறதா இருந்தாலும் ஒரு நல்ல சிவில் வக்கீல் கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்து லீகல் ஒப்பீனியன் வாங்குங்க. அவங்க அந்த சொத்தோட முழு ஜாதகத்தையும் எடுத்து சொல்லிடுவாங்க. சில ஆயிரம் ரூபாய் வக்கீல் ஃபீஸுக்கு யோசிச்சு பல லட்சங்களை விட்டுறாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கனவு இல்லம் தொடர்பான சந்தேகங்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நம்ம Dream Home Guide சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ஷீபா. நன்றி, வணக்கம்.